வணக்கம். இன்றைய PRD தங்கம் வலைதள செய்தி சேனலுக்காக பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த சிப்காட் வஉசி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் மூன்றாம் நாள் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருவிழாவில் உபயதாரராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் முன்னாள் மாவட்ட பொருளாளர் ராணிப்பேட்டையைச் சேர்ந்த மீசைக்காரர் ராமமூர்த்தி அவர்கள், மாவட்ட அம்மா பேரவை துணைத் தலைவர் திரு பிரவீன்குமார் ஆகியோர் குடும்பத்தாருடன் கலந்து கொண்டு உபயதாரராக கலந்து கொண்டு இன்று சிறப்பான முறையில் காலையில் பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை செய்து பின்பு பொதுமக்களுக்கு பிரசாதங்கள் வழங்கினார்கள். மாலை நேரத்தில் அம்பாளுக்கு சிறப்பு வழிபாடு செய்து பொதுமக்களுக்கு பிரசாதங்கள் வழங்கி சிறப்பித்தார்கள். இன்று உபயதாரராக மீசைக்காரர் ராமமூர்த்தி முன்னாள் மாவட்ட பொருளாளர் அவர்களும், அம்மா பேரவை மாவட்ட அம்மா பேரவை துணைத் தலைவரும் திரு பிரவீன் குமரம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். செய்திக்காக முத்துமாரியம்மன் ஆலயத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.